வாழ்க வையகம். நண்பர்களே, வெறும் கண்ணில் இரவு நேரங்களில் வானத்தில் கோள்களை பார்க்கலாம். இது வரைக்கும் பாட புத்தகத்தில் தான் நம்ம பார்த்துருக்கோம். வெறும் கண்களால் நாம் கோள்களை பார்க்க முடியும், அதன் அசைவுகளை பார்க்க முடியும், பல விஷயங்களை புரிந்து கொள்ள முடியும். ஆழியாரில் ரவிச்சந்திரன் அப்படிங்கிற ஐயா முழு நேரமாக இரவு முழுவதும் விழித்திருந்து வானத்தை பார்த்து விண்ணியல் சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சி செய்து அதை மற்றவர்களுக்கும் புரிய வைத்து வருகிறார். எனவே விண்ணியலும் வாழ்வியலும் அப்படிங்கிற தலைப்பில் செப்டம்பர் மாதம் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு ஆகிய இரண்டு நாட்களில் ஆழியாரில் பொள்ளாச்சி பக்கத்தில் நேரடி வகுப்பு நடத்துகிறார். இந்த பூமி சம்பந்தமாக, சூரியன் சம்பந்தமாக, அண்டவெளி சம்பந்தமாக, புவனம், கரங்கள், இது போல் பல்வேறு விஷயங்கள் விண்ணியல் சம்பந்தமாக, வானவியல் சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் நமக்கு பாட புத்தகத்திலேயோ நமது முன்னோர்களோ நம்ம பெற்றோர்களோ சொல்லிக் கொடுக்கல. இப்படி நமக்கு கற்றுக் கொடுக்காத அரிய விண்ணியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரவிச்சந்திரன் ஐயா அவர்கள் தெளிவாக இரண்டே நாளில் உங்களுக்கு நேரடி வகுப்பின் மூலமாக புரிய வைக்கிறார். யாருக்கெல்லாம் ஆர்வம் இருக்குதோ நீங்கள் நேரடியாக வரலாம். செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு ரெண்டு நாள் அங்கேயே தங்கி கற்றுக்கிற மாதிரி ஆழியார் பொள்ளாச்சி பக்கத்தில் வாய்ப்புள்ள நண்பர்கள் கலந்துக்கங்க. இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா நீங்கள் anatomic therapy dot O R G அப்படிங்கிற வெப்சைட்டில் ஈவெண்ட் பேஜில் போய் நீங்கள் ஆயிரம் ரூபாய் பணம் கட்டி புக் பண்ணிங்கன்னா நீங்கள் கலந்துக்கலாம். இந்த இரண்டு நாளுக்கான கட்டணம் ரூபாய் ஆயிரம், தங்கும் இடம், உணவு, பயிற்சி உட்பட. ஒருவேளை இந்த ஆன்லைன் மூலமாக புக்கிங் பண்ண தெரியாத நபர்கள் மட்டும் double eight seven zero triple six nine double six அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. விண்ணியலும் வாழ்வியலும் இதை கற்றுக்கொள்வோம், நாம் கற்றுக்கொள்வோம். கற்றுக்கொண்டு நமது குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்போம். இந்த விண்ணியலும் வாழ்விலும் தெரியாதனால தான் பல்வேறு விஷயங்கள் புரியாமல் இருக்குதுங்க. குறிப்பாக விவசாயத்துக்கு ரொம்ப முக்கியம். எப்பொழுது மழை வரும், எப்பொழுது வெயில் அடிக்குங்கிறத நாம் இந்த விண்ணியலும் வாழ்விலும் தெரிஞ்சுக்கிட்டால் கற்றுக்க முடியுங்க. திரு ரவிச்சந்திரன் ஐயா அவர்கள் இதெல்லாம் கணக்கு பண்ணி எப்போ மழை வரும், எப்போ வெயில் அடிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நாமளே எப்படி கணக்கு பண்ணுறதுன்னு சொல்லி கொடுக்குறாரு.
இது தெரியாமல் விவசாயம் பண்ணும் பொழுது வானத்தை பார்த்துட்டு மழை வரணுமே ஏன் வரல அப்படின்னு நம்ம பார்த்துட்ருக்குறோம். எனவே குறிப்பாக விவசாயிகள் வந்து இதை கற்றுக்கிட்டாங்கன்னா அவங்க விவசாயத்துக்கு இந்த சீதோத்தன நிலை, தட்பவெப்ப நிலை எப்படி மாறுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது எனது வேண்டுகோள். எனவே உங்கள் ஊரில் யாராவது விவசாயிகள் இருந்தாங்கன்னா நீங்கள் அவங்கள அழைச்சிட்டு வரலாம். வாருங்கள் நண்பர்களே, விண்ணையிலும் வாழ்விலும் கற்றுக்கொள்வோம். இப்படிக்கு healer baskar.